நதியோரம் பொன்மாலை நேரம் காத்தாடுது. கல்வடியும் பூக்கள் காத்தோடு சேர்ந்தே பூத்தாடுது. இது அன்பின் நேரம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ஒப்பனைக்காரன் உலாகர். அது ஒன்றும் இல்லைங்க, காலையிலேயே சரி எந்திரிச்சு, சரி நம்ம ஆற்று ஓரமாக இருக்குது, ஆற்று பக்கத்தில் தான் இருக்கோம், சரி ஆற்றோரமாக இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம அங்கே போயிட்டு ஒரு ஜாலியாக ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா எப்பயும் வந்து ஆற்றுல வந்து ஒரு ஊற்று பறித்தா கூட ஒரு தண்ணியே இருக்காது. ஆனால் இங்கே என்னடான்னா வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுதுங்க நம்ம ஆற்றுல. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் இப்போ தான் பார்க்குறேன், எனக்கே மகிழ்ச்சியாக இருக்குது. பாருங்கள், அங்கே பாருங்க, ஆற்றுல வெள்ளம் எப்படி போகுது பாருங்கள். ரொம்ப இதாக இருக்குல்ல. நம்ம ஆற்றுல ஊற்று பறிச்சதுனாவே தண்ணி கிடைக்கிறது இப்போலாம் கஷ்டம். அப்படி இருக்கும்போது பாருங்கள் ஆற்றுல எப்படி தண்ணி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. இந்த ரீசெண்டாக இப்போ பேஞ்சிச்சுல்ல ஒரு தீபாவளி மூட்டம்னு சொல்லுவாங்க, அந்த மூட்டத்தில் வந்து அந்த மழையில் இது ஓடுற தண்ணி இதுதான். பாருங்கள், உங்கள் ஊரெலாம் மழை எப்படி பலமாக இல்லை மழையே கொஞ்சம் இதுதானா என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மழை அதிகமாக இல்லை கம்மியாக? உங்கள் ஊரில் ஆற்று இருக்கா இல்லையா? இந்த மாரி தண்ணிலாம் போகுதா இல்லையா? உங்கள் ஊரில் ஆற்று இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஆற்று இல்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends.